சென்னை மயிலாப்பூர் விசாலாட்சி தோட்டம் பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவனை கடித்த வளர்ப்பு நாயால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாயை கட்டி வைக்குமாறு உரிமையாளரிடம் தெரிவித்த சிறுவனின் தாய் மீது நாயின் உரிமையாளர் தாக்குதல் நடத்தியுள்ளார். தாக்குதலில் படுகாயமடைந்த பெண் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மயிலாப்பூர் விசாலாட்சி தோட்டம் பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவனை கடித்த வளர்ப்பு நாயால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நாயை கட்டி வைக்குமாறு உரிமையாளரிடம் தெரிவித்த சிறுவனின் தாய் மீது நாயின் உரிமையாளர் தாக்குதல் நடத்தியுள்ளார். விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
சென்னை மயிலாப்பூரில் உள்ள விசாலாட்சி தோட்டம் என்ற பகுதியை சேர்ந்தவர் ஜீனத். இவரது மகன் அதே பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். நேற்று அந்த வீட்டின் அருகே விளையாடி கொண்டிருந்த போது அதே பகுதியில் உள்ள கீதா என்பவரின் நாய் வந்து அந்த பன்னெண்டாம் வகுப்பு சிறுவனை கடித்திருக்கிறது. இதில் கால் மற்றும் கையில் பலத்த காயமடைந்த சிறுவனை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிறுவனின் தாய் ஜீனத்தை அழைத்து சென்று சிகிச்சை அளித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து சிறுவன் வீட்டு வந்து ஜீனத் வீட்டுக்கு சென்ற ஜீ ஜீனத் கீதா வீட்டிற்கு சென்றிருக்கிறார். சென்று இந்த நாயை கட்டி வைக்குமாறு தெரிவித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த கீதா மற்றும் அவரது மகன் விக்கி ஆகியோர் ஜீனத்தை கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இதில் படுகாயமடைந்த ஜீனத் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். வள வளர்க்கின்ற நாயை கட்டி வைக்குமாறு கூறியதால் ஆத்திரமடைந்த கீதா இந்த ஜீனத் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் குறித்து அபிராமபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கீதாவை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக சென்னையில் தெருநாய்கள் மற்றும் வளர்ப்பு நாய்களால் சிறுவர்கள், முதியோர்கள் உள்ளிட்டோர் தொடர்ந்து கடி கடிக்கும் சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. சென்னை மாநகராட்சி இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கும் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக காவல்துறையினரும் இந்த வளர்ப்பு நாய் குறித்து ஒரு பல்வேறு நடைமுறைகள் இருந்தாலும் அதை பின்பற்றுவதற்கு நாய் வளர்ப்பவர்களுக்கு எந்த அறிவுறுத்தலும் இல்லாமல் இருந்து வருவதால் இது போன்ற சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. இது தொடர்பாக தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.